திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்கள். திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களுள் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலம். நால்வராலும் பாடப்பட்ட தலம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம் இதுதான். இத்தலத்தில்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தன. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலம் இது. பிரம்மம் திருமாலின் ஆணவம் அழித்த தலம். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். ஆதார தலங்களுள் இது மணிப்பூரகத்தலம். இத்தல மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ்பெற்ற தலம். நகரின் மையத்தில் மலை அடிவாரத்தில் annamalaiyar ஆலயம் இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளது. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது. இவ்வாலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் உள்ளன. நூற்று நாற்பத்தி இரண்டு சந்நிதிகள், இருபத்தி இரண்டு பிள்ளையார்கள், முன்னூற்று ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம், நாற்பத்து மூன்று செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், annamalaiyar பாத மண்டபம் என அமைந்த ஆலயம். ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் உள்ளன. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்களும் கொண்ட பிரம்மலிங்கமும் உள்ளன. காலபைரவர் சந்நிதியும் உண்டு. இங்கே முருகப்பெருமான் இளையனார் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்கப் பெறுகிறார். அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்மந்தாண்டான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இவர்தான் கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டப தூணில் காட்சி தருகிறார். அருணகிரி வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்றபோது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தவர் கோபுரத்திளையனார். கோபுரம் அருகிலேயே சந்நிதி, பிச்சை இளையனார் சந்நிதி கிளி கோபுரம் அருகே உள்ளது. காம தகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்றுதான். ஆடி பூரத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சந்நிதி முன் தீமிதி விழா நடத்தும் ஆலயமும் இது ஒன்றுதான். திருவிழா நாட்களில் திட்டி வாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் இவ்வாலயத்தில் மட்டும்தான். அருணகிரிநாதருக்கு இந்த ஆலயத்தில்தான் திருவிழா நடைபெறும். இந்த திருத்தலத்தில் மொத்தம் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன. கிழக்கே ராஜகோபுரம் இருநூற்று பதினேழு அடி உயரம் கொண்டது.
வீர வல்லாள கோபுரம், கிளி கோபுரம் எண்பத்தோரு அடி உயரமும், தெற்கே திருமஞ்சன கோபுரம் நூற்று ஐம்பத்தி ஏழு அடி உயரமும், தெற்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரமும், மேற்கே பேய் கோபுரம் நூற்று அறுபது அடி உயரமும், வடக்கே அம்மணியம்மன் கோபுரம் நூற்று எழுபத்தோரு அடி உயரமும், வடக்கு கட்டை கோபுரம் நாற்பத்தி ஐந்து அடி உயரமும் கொண்டது. சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தரும் இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்கும் காரணத்தால் காந்தமலை என்று அழைக்கப்படுகிறது. கிருத யுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபரக யுகத்தில் தாமிர மலையாகவும், இக்கலி யுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. திருவண்ணாமலையின் உயரம் இரண்டாயிரத்தி அறுநூற்று எண்பத்தி எட்டு அடி கொண்டது. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர் தூரமும், இப்பாதையில் இருபது ஆசிரமங்களும் முன்னூற்று அறுபது தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. இப்பாதையில் இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனம் காணலாம். திருக்கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இப்பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு ஆளாகி தவித்தன. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகில் காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் இருந்தாள். ஒரு நாள் கம்பை நதி வெள்ளத்தில் தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்தார் அன்னை காமாட்சி. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார். ஐயனே, நீங்கள் எப்போதும் என்னை பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடபாகம் தந்தருள வேண்டும் என சக்தி வேண்டினாள். அதற்கு சிவபெருமான் அண்ணாலை சென்று தவம் செய் என உத்தரவிட்டார். அவ்வாறே உமையும் தவம் செய்தாள். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று உண்டானது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி வா என அசரீரி ஒலித்தது. அதன்படி கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது மேனியில் இடபாகத்தை அளித்து ஆட்கொண்ட சிவபெருமான் அர்த்த நாரீஸ்வரராக காட்சியளித்தார். இதையும் நினைவு கூர்ந்தே அண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. நரசிம்மர் இரணியவதம் செய்த போது அருகிலிருந்த சிறு பாலகனான பிரகலாதனை நரசிம்மரின் உக்கிரம் தாக்கவில்லை. காரணம், இரணியன் மனைவி கர்ப்பமாக இருந்தபோது நாரதர் யோசனைப்படி கிரிவலம் வந்தாள். அப்போது பெய்த அமுத மழை துளி மலை மீது பட்டு அவள் வயிற்றில் பட்டது. அது குழந்தைக்கு தக்க பலம் கொடுத்ததால் தான் இரணியன் மகன் பிரகலாதனுக்கு சக்தி கிடைத்தது.
கிரிவலம் செல்ல நினைத்து ஓரடி எடுத்து வைத்தால் முதல் அடிக்கு ஒரு யாகம் செய்த பலன் கிடைக்கும். இரண்டாம் அடிக்கு ராஜசூய யாகம் செய்த பலனும், மூன்றாம் அடிக்கு அனைத்து யாகங்களையும் செய்த பலனும் கிட்டும். திருவண்ணாமலை என உச்சரித்தாலே ஐந்தெழுத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த பலன் கிட்டும். மகாதீப தரிசனம் கண்டால் அவர்களின் இருபத்தோரு தலைமுறையினருக்கும் புண்ணியம் கிட்டும். கிரிவல பாதையில் உள்ள இடுக்கு பிள்ளையார் சந்நிதிக்கு மூன்று வாயில்கள் நேர்கோட்டில் இருக்காது. அதன் வழியே படுத்து நெளிந்து வளைந்துதான் வெளிவர வேண்டும். இதனால் குழந்தை பேறு கிட்டும், கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்கும். திருவண்ணாமலையின் கிழக்கே இந்திரலிங்கமும், தென் கிழக்கே அக்னிலிங்கமும், தெற்கே யமலிங்கம், தென்மேற்கே நிருதிலிங்கம், மேற்கே வருணலிங்கம், வடமேற்கே வாயுலிங்கம், வடக்கே குபேரலிங்கம், வடகிழக்கே ஈசான்யலிங்கம் அமைந்துள்ளது. இந்த எட்டு லிங்க தரிசனம் முடிக்கவும் கிரிவலமும் முடிந்துவிடும். பாவம் போக்கும் அண்ணாமலை திருப்பாதம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு. அதை போன்றே இறைவனின் திருப்பாத தரிசனம் நமது முற்பிறவி பாவங்களை எல்லாம் தீர்க்கும் என்பது ஐதீகம். திரு அண்ணாமலையார் கோயிலில் annamalaiyar பாதம் அமைந்துள்ளது. கோயிலுக்கு உள்ளே கோபுரத்துக்கு வலது புறத்தில் annamalaiyar பாதம் உள்ளது. அடிமுடி காணாத பரம்பொருளின் பாத தரிசனம் காண வேண்டி அடியார்களும் அருளாளர்களும் மேற்கொண்ட கடும் தவத்தின் பயனாக விஸ்வரூப மூர்த்தியாக annamalaiyar எழுந்தருளிய இடத்தில் அமைந்துள்ளதே திருப்பாதம். annamalaiyar பாதம் தனி சன்னதியாக அமைந்துள்ளது. கோயிலின் தரிசனம் செய்யும் பக்தர்கள் தவறாமல் பாத தரிசனம் செய்வது நன்மை தரும். பாத தரிசன சன்னதியில் தினமும் மலர் அலங்காரத்துடன் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. பாதத்தை சுற்றியுள்ள தூண்களில் விநாயகர், முருகர், கோதண்ட ராமர், சக்தி தேவியின் திருவடிவங்கள் காட்சி தருகின்றன. மேலும் மலை உச்சியிலும் அண்ணாமலையாரின் திருப்பாதம் அமைந்திருக்கிறது. தீபம் ஏற்றப்படும் மலை உச்சியின் வலது புறத்தில் பாத தரிசனத்தை நாம் காணலாம். திருவண்ணாமலையை தரிசித்து தவம் இருந்து பேறு பெற்ற சித்தர்கள், மகான்கள், அருளாளர்கள் ஏராளம். அவர்களில் இடுகாட்டு சித்தர் அருணகிரிநாதர், ஈசான்ய ஞான தேசிகர், குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர், ரமண மகரிஷி, தெய்வ சிகாமணி தேசிகர், விருப்பாச்சி முனிவர், சேஷாத்ரி சுவாமிகள், இசக்கி சாமியார், விசிறி சாமியார், அம்மணியம்மன், கணபதி சாஸ்திரி, சடை சாமிகள், தண்டபாணி சுவாமி, கண்ணாடி சாமியார், சடச்சி அம்மாள், பத்ராசல சுவாமி, சைவ எல்லப்ப நாவலர், பாணிபத்தர் உள்ளிட்டவர்கள் முக்கியமானவர்கள். annamalaiyar தீபம் என்பது திருவிளக்கின் விஸ்வரூபம். தீபம் என்பது லக்ஷ்மி தேவியின் வடிவத்தையும் சரஸ்வதி தேவியின் பிம்பத்தையும் பார்வதியின் சக்தியையும் ஒன்றாக சேர்த்தது.
திருவிளக்கு தீபச்சுடரில் மூன்று தேவிகளின் வடிவத்தை காணும் அனைவரும் நற்கதியடைவர் என்பது ஆன்றோர் மொழி. எனவேதான் தீபம் என்றாலே விசேஷமாக கருதப்படுகிறது. கார்த்திகை தீபத்தன்று தீபமேற்றி வழிபட்டால் சிவனின் அருளுடன் மூன்று தேவியரின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படாத வண்ணம் தடுக்கிறது. இதன் அடிபாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமான் வாசம் செய்கின்றனர். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதால் மிகச் சிறந்த பலன் கிடைக்கும் என்கின்றன. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோயில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச் சிறந்த திருப்பணியாக செய்துள்ளனர். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபட உயர்வான பலன் தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளும் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். தீபஜோதி வழிபாடானது இருள் போன்று நம்மை சூழ்ந்து நிற்கிற தடைகள், இடையூறுகளையும் ஏழரை சனி, அஷ்டமச்சனி போன்றவற்றால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களையும் போக்கி ஒளிமயமான வளமான வாழ்வை அருளும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானே மலையாகி நிற்கும் அண்ணாமலையின் உச்சியில் மகாதீப வடிவில் காட்சி தரும் சிவபெருமானை வணங்கி வளமான வாழ்வு பெறுவோம்.